இன்றைக்கி காலையில் நான் ஒரு ஜானகி ரகுராமன் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் ஒரு ஸ்டோரி, அது நல்லா இருந்ததுங்க. அப்படி இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டுன்னா எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, எனக்கு என்னோட பத்து பன்னெண்டு வயசு அவங்க பெரியவங்க. அவங்க வந்து அவங்களுடைய கதையை அவங்களுடைய அனுமதியோடு சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கும். யாராவது வந்து நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் சொல்கிறேன், நடிச்சு காட்டுறது இல்லை இல்லையா, அதனால் சொல்கிறத கேட்கணும், கதையாக கேட்கணும், அவ்வளோதான். அவங்க வந்து எனக்கு ரெண்டு பேரும் ஒரே ஊரில் கட்டி கொடுத்ததுனால ரொம்ப ஒரே ஸ்கூலில் படித்தோம், ஆனால் ஒரே கிளாஸ் இல்லை. அவங்க என்னை விட அவங்க ப்ளஸ் டூ படிக்கும்போது தான் நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே சேர்ந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஊரில் இருக்கிறதுனால ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, எதையுமே பேசிக்குவோம், நான் பண்ணிக்குவோம். அவங்க எப்போ பார்த்தாலும் அவங்க பையனை வந்து மாமியார் மாமியார்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஸோ எங் எனக்கு வீட்டுக்காரரும் பிரச்சனை இல்லை, அப்பா அம்மாவும் பிரச்சனை இல்லை, அண்ணனும் பிரச்சனை இல்லை, தங்கச்சியும் பிரச்சனை இல்லை, மாமனார் மாமியார் அதை விட பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரே ஒரு குழந்தையா அவங்களும் வீட்டுக்காரர் கூட பிறந்த தங்கச்சியை வந்து குழந்தையான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதுவும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, நல்ல ஃப்ரெண்டு. ஆனால் எல்லா தண்டனையும் சேர்ந்து கடவுள் வந்து ஒரு உருவமாக கொடுத்துருக்கிறாரு எனக்கு ஒரு பையனை. அந்த பையன்தான் எனக்கு மாமியார், கொழுந்தனார், நாத்தனார் எல்லாமே அது ஒன்று தான். போலீஸ் ஆஃபீஸரு, கரண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது இளவுக்கு போனால் கூட எங்கள் மாமியார் வேறு திட்டும் அப்படிம்பாங்க. உங்கள் மாமியாரா அப்படின்னா இல்லை அவனை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பேக்கரிக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேக்கரி இன்னொரு பேக்கரி நீங்கள் வைக்க போகிறீங்களாக்கா அப்படின்னு கேட்பேன் நான். அத்தனை வெரைட்டியும் எதுக்குக்கா இவ்வளோ வாங்குறீங்க? அது வந்து ரெண்டாயிரம் நோட்டெலாம் பத்தாதுங்க. அவன் அப்போ ரெண்டாயிரம் நோட்டு கொடுப்பாங்க, அப்போ ரெண்டாயிரம் நோட்டெலாம் பத்தாதுங்க, அவ்வளவும் வாங்குவாங்க. ம இன்னொரு கடை போய் வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்பேன். அதே மாதிரி இந்த பழக்கடைக்கு போனாலும் எதுக்குக்கா இவ்வளவுனா, அந்த மாமியாருக்கு கொண்டு போய் போடலாம், அது தின்னு தீர்த்துக்கிட்டு இருக்கட்டும், நெய் நெய் நெய்னு வீட்டில் அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னு இதுக்கெல்லாம் எதுக்கு வாங்குறேன்னு நினைக்கிறெல்லாம் பண்ண முடியாத கொடுமைக்கு தான் அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறேன்னு புதுசு புதுசாக ஏதாவது வாங்கியிருக்குதான்னு அந்த பேக்கரி நல்லா, எங்கள் ஊர் பேக்கரி தானே, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கிட்டாங்க. புதுசு புதுசாக ஏதாவது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு அது நான் இது நல்லா இருக்குமான்னு ஏதாவது கேட்டனா கூட அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு எனக்கு தெரியாது, என் கொடுமைக்கு நான் வாங்கிட்டு போகிறேன், நீ வேணா தின்னு பார்த்துட்டு வாங்கிக்கோ அப்படிம்பாங்க. அவ்வளோ சங்கடப்படுவாங்க அந்த பையனை பற்றி சொல்லும் போதெல்லாம். பதினஞ்சு தோசை திங்கிறான்டி, பதினஞ்சு தோசை நான் என்னக்கிட்ட இவனுக்கு சுட்டு போட்டேன், எங்கள் மாமியாருக்கு மாமனாருக்கு இவருக்கு எல்லாம் அப்படியே ரெண்டு முறை முறைச்சனா போதும், அவர் நானே தோசை ஊற்றிக்கிறேன்னு நினச்சி போய் ஊற்றிக்குவார். ஆனால் இவனா அதுக்கு மேலே கேரட் ஒன்று, ஒரு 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 இதில் பொடி மாஸ் போடணும், ஒரு இதில் கேரட் போடணும், இன்னொரு இதில் இட்லி பொடியவே தூக்கி தோ தூவி தோசை போடணும், தேங்காய் துருவி கொட்டணும். ஐயோ சாமி, அவ அப்படி இவனை கட்டிக்கிறவ வந்து நான்லாம் அரேஞ்ச்மெண்ட் கல்யாணம் பண்ணியே வைக்க மாட்டேன் இவனுக்கு, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நான்லாம் நாசம் பண்ண மாட்டேன், எவளுமே இவனோட இருந்தெல்லாம் பொழைக்க மாட்டான். எனக்கே என் அம்மாவுக்கே அவன் மாமியார் வேலை பார்க்குறான், நாத்தனார் எல்லார் வேலையும் இவன் ஒருத்தனே பார்க்குறான். கட்டிட்டு வர பொண்டாட்டிக்கு இவன் என்னவா இருப்பான்னு என்னால் கற்பனை கூட பண்ண முடியல. இவன் ஒரு அரக்கன், இவன் தின்னி பண்டாரம், கும்பகர்ண மாதிரி திங்கிறான் அப்படின்ட்டுட்டு, என்னக்கா நீ பெற்ற பையனை போய் இப்படி திட்டுற அப்படின்னு, நீ கம்முன்னு இரு, ரெண்டு நாள் இவனுக்கு சமைச்சு போட்டீங்கன்னா நீ எல்லாம் எங்கேயாவது காசி பக்கம் ஓடி போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா சமைப்பாங்க.
அவன் எங்கேயாவது இளவுக்கு போனான், என் மாமியார் வேறு பா கொஞ்சம் நேரத்துக்குள்ளே வந்துடுவான். ஆனால் நல்ல பையங்க, ந நடிகர் ஸ்ரீகாந்த் மாதிரியே இருப்பான். நல்லா அத்தை அத்தைன்னு நல்லா பேசுவான். என்னங்க அத்தை இளவுக்கு போகணுமா, கல்யாணத்துக்கு போகணுமா, அங்கே போனீங்களா இங்கே போனீங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் உடனே கேட்பான், ஏம்மா இவ்வளோ நேரம் என்னம்மா பண்ண, கொஞ்சம் முன்னே வரமாட்டியா, அங்கே இவ்வளோ நேரமாக கல்யாண வீட்டில் இவ்வளோ நேரமா, ஏன்டா போனால் சொந்த பந்தத்தெல்லாம் பேசினா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நல்லா ஆளாளுக்கிட்டு பேசிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் கத்துவாங்க. அப்புறம் நானும் சொல்லுவேன், போனால் உடனேலாம் வர முடியாது கண்ணு, அங்கே கொஞ்ச நேரம் நின்று பேசணும், எல்லாரையும் பார்க்குறோம் இல்லையா, எங்கேயாவது சொ இளவு கல்யாணம்னா தானே பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப நல்லா என்கிட்டலாம் பேசுவான். ஆனால் அவன் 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 பண்ணுற டார்ச்சர், அவங்க அம்மா வீட்லேயே இருக்கணும். அவன் எப்போ வீட்டுக்கு வர்றானோ அப்போ அவங்க அம்மா இருக்கணும். இல்லைன்னா எங்கே போயிருந்த, எதுக்கு போயிருந்த, இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ண, பக்கத்து வீட்டுக்கு போனால் பக்கத்து வீட்டில் இவ்வளோ நேரம் என்ன வேலை உனக்கு, ஒரு குழந்த பிறந்துக்குதுன்னு பார்க்கறதுக்கு போனான், என்னங்க அத்தை எப்போ பார்த்தாலும் குழந்த பிறந்துக்குது, பொண்ணு வயசுக்கு வந்திருக்குது, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, இப்படியே இப்படியே தான் காலமே ஓட்டுவீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு பேசுவான். அதுதான் நான் சொன்னேன்ல எங்கள் மாமியார்னு அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் கூட சொல்லுவேன், எந்த பொண்ணை பார்த்தாலும் அக்கா அந்த பொண்ணு பாரு சூப்பராக இருக்குது, இந்த பொண்ணு முறை பொண்ணுங்கள்லாம் சொல்லிகிட்டு இருப்பேன், இந்த பொண்ணு அது படிக்கதான், அந்த அண்ணாவும் என் கூட சேர்ந்து சேர்ந்து அதை பா அது நல்ல பொண்ணாக தாண்டி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பார். நீ கம்முன்னு இருடி, நான்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணவே மாட்டேன், அரேஞ்ச்மெண்ட் கல்யாணம் அவனுக்கு கிடையாது அப்படின்னுட்டு இருந்தாங்க. அவங்க நினச்ச மாதிரியே அவன் இருபத்தேழு வயசில் வந்து ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னா, உண்மையிலேயே வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னால் இடி விழுந்த அப்பா அம்மாவை பார்த்துருக்குறேன், சந்தோஷப்பட்ட ஒரு அம்மா அந்த அக்கா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உடனே அவன் லவ் பண்ணுறேன்னு சொன்னானோ இல்லையோ உடனே வந்து நிச்சயதார்த்தம், கல்யாணம், ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஜாதகம்லாம் பார்க்க போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைவாழ் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க கறி சாப்பிட மாட்டாங்க, இவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லை. அப்புறம் கறி சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்ன உடனே அதுக்கு அதை விட சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வேறு கறி வேறு சாப்பிடாது இல்லை, இவன் தான் க கறின்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு எந்திரிச்சு கொடுத்தா கூட உட்காந்துட்டு திம்பான்ல. நல்லா மாட்டினான் நல்லா மாட்டினான்னு சொல்லிவிட்டு அவ அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுச்சு, கல்யாணம் ஆன உடனே அவங்களுக்கு தண்ணி கொடுத்தானே வச்சிடலான்னு. அவங்க மாமியாருக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல. மாமியார்னா அந்த அக்காவோட சொந்த மாமியார் சொல்கிறேன், அது என்னத்துக்கு கல்யாணம் பண்ண உடனே கொண்டு போய் வைக்கணுங்கிற, நாங்களாம் என்ன ஒன்று அப்படியே வச்சோம் அப்படி இப்படின்னு. நீங்கள் அப்படி வைக்கல, இவங்ககிட்டலாம் ஒருத்தி இப்போ ஒருத்திக்கிட்ட வந்து இவன் படாத பாடுபடணும், நாம் கல்யாணம் பண்ணி வச்சா அவளை இவன் படுத்துவான், அவளே வராள்ல, இவன் நல்லா படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணிவிட்டு ஒரு நாள் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, நீ வாடி போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வரலான்னாங்க. ஐயையோ அக்கா, நாமளாக பார்த்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணாவே அந்த பொண்ணுங்க நம்மளை மதிக்காது, இது வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு வர்றது, இதை வேற போய் நாம் பார்த்து அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பையனே பேசினான், அத்தை நீங்கள் போயிட்டு வாங்க, வேறு யாராவதுன்னா போனால் அது பவுன் என்ன, நகை என்ன, சொந்த வீடா வாடகை வீடா சம்பளமா அப்படி இப்படின்னு நோண்டிகிட்டு இருப்பாங்க. நீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குவீங்க. நீங்களே அம்மா கூட போங்க, நீங்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு போங்க இவங்கள கூப்பிட்டு போங்கலாம் சொல்லாத சொல்லாதீங்க அப்படின்னா. இல்லை கண்ணே, நாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் தூரத்து சொந்தம். அன்றைக்கி என்ன கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம நெருங்கின சொந்தம்லாம் கொஞ்சம் கோவிச்சிக்குவாங்க. இன்னும் யாரையாவது கூப்பிட்டு போகலாம், இன்னும் யாரையாவது ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் கார்லலாம் போட வேண்டாம், நீங்கள் டூ வீலர்லேயே போயிட்டு வாங்க, நீங்களும் அம்மாவும் மட்டும் போங்க. அத்தை வேறு யாரையுமே கூப்பிட்டு போவேணாம், அது எங்கள் கல்யாணத்தையே முறிச்சு விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அந்த அக்காவா, உனக்கு கல்யாணமே அந்த பொண்ணே கட்டிக்க மாட்டேன்னு சொன்னால் கூட உங்கள் அம்மா பிடிச்சி இழுத்துட்டு வந்தாவது கட்டி வச்சுருவாங்க, உனக்கு ஒன்றும் கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு போனோம் நானும் அந்த அக்காவும். அந்த அக்கா அப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க, அப்படி திம்பான் இப்படி திம்பான், அவன் அவகிட்ட இதெல்லாம் சொல்லி போடணும், இவனுக்கு தெரியுமான்னு கேட்கணும், இவனுக்கு வந்து அவன் எப்படி சாப்பிடுவான்னு தெரியுமா, எந்த நேரமும் வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கணும், வெளியில் எங்கேயாவது போனால் அவனுக்கு வந்து பிடிக்காது, அவன் வர்றப்போலாம் அவனுக்கு என்ன கேட்குறானோ அதை செஞ்சு கொடுக்கணும், வீட்லேயே உட்காந்துட்டு அவன் டிவி பார்க்கும்போது பக்கத்தில் உட்காந்துட்டு அவனுக்கு வந்து கம்பெனி கொடுக்கணும், கையை தட்டும் போது தட்டணும், ஹீஹின்னு சிரிக்கும் போது சிரிக்கணும், டென்ஷன் ஆகும்போது நாமளும் டென்ஷன் ஆகணும், இதெல்லாம் தெரியுமான்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வந்தாங்க. சரி இன்றைக்கி ஏதோ ஒரு வெடிகுண்டு உழுவு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் போனேன். இது அவங்களுடைய அனுமதியோடு தாங்க போடுறேன், நீங்கள் யாரும் இப்படி சொல்கிறாங்களேன்னு இது பண்ணிக்காதீங்க, அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நான் போடுறேன். அப்புறமே வந்து அவங்க வீட்டுக்கு போனோம். நல்லா உக்காந்துட்டு அந்த நல்ல வீடு தான், ஒன்றும் நான்லாம் எந்த குறையும் சொல்ல மாட்டேன், யாரையுமே சொல்ல மாட்டேன். அதனால் நல்லா உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க ஆரம்பித்தாங்க, அவங்ககிட்ட எதை பார்த்து நீ வந்து இது பண்ண, அவன் எப்படி சாப்பிடுவான்னு தெரியுமா உங்களுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து என்கிட்ட இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்னு ஒரு நாளைக்கு நீ கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உடனே கலகலகலன்னு சிரிக்குது அந்த பொண்ணு. அப்புறம் ஆண்டி நான் என்ன படிச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னுச்சு. அது என்னவோ படிச்சிருக்கிறேன்னு சொன்னான் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. கேட்டரிங் டெக்னாலஜி, சமையல் பற்றி தான் நான் படிச்சிருக்கிறேன். எங்கள் லவ் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? நல்ல மாமியார்கிட்ட நல்ல மருமக உட்காந்துட்டு எங்கள் லவ் பற்றி சொல்லுது, சொல்லு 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 கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிண்டல் அடித்தேன். அப்புறம் அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் சமைச்சு சமைச்சு கொடுத்தேன், இது புதுசாக இருக்குது இது புதுசாக இருக்குதுன்னு சமைச்சு கொடுத்தேன், நீங்கள் சமைக்கிறதெல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி பாராட்டிக்கிட்டே இருந்தார். அப்புறம் புதுசு புதுசாக புதுசு புதுசாக நானும் பாராட்டுறாரு ரொம்ப பாராட்டுறாருன்னு சொல்லி சமைச்சு சமைச்சு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு நாள் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாரு. அதனால் சமையலுக்கு அடிமையாயிட்டார், எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு புருஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறேன்னு சொல்லிச்சு. சரி இவ வரிசை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிவிட்டு அவள் மட்டுமே சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு எது எதையோ பண்ணி வச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துக்குள்ளே எல்லாம் சூப்பராக எடுத்து வச்சிருச்சு. அந்த அக்காவுக்குன்னா மூஞ்சில ஈயே ஆடலை. அந்த அக்கா நினச்சது ஒன்று, அது வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டா இது அவனை வாட்டி எடுத்துரும்னு நினச்சா, இது இது வந்து அவன் வேறு மாதிரிலாம் செலக்ட் பண்ணியிருக்கிறான். ஆனால் சூப்பராக இருந்தது. சாம்பார்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரசம்லாம் மணக்க மணக்க. மோர் தாளிச்சிருந்து பாருங்கள். மோர் இந்த அளவுக்கு தாளித்த மோர் நான் எப்பயுமே சாப்பிட்டதில்ல. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் நீங்கள்லாம் கறி சாப்பிட மாட்டீங்கல்ல அப்படின்னு ஆறுதலில் கேட்டுச்சா ஆசையில் கேட்டுச்சா தெரில. எங்கள் வீட்டில் அப்பா அம்மாலாம் சாப்பிட மாட்டாங்க, நான் சாப்பிடுவேன், நான் நல்லா சமைப்பேன்னு பிடிச்சேன் அந்த பொண்ணு. சரி இதுக்கு மேலே எதுவுமே கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டோம் நாங்கள். வரும்போதெல்லாம் போகும்போதெல்லாம் வந்து அப்படியே பலூன் மாதிரி போச்சு. நான் இதை சொல்ல போகிறேன் அதை சொல்ல போகிறேன், பின்னாடி என்ன எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்துச்சு. வரும்போது என்ன காட்சி என்ன காட்சி அப்படின்னு கேட்டுகிட்டே வரேன். நீ கம்முனு வாடி, நீ கம்முனு வாடி அப்படின்னுட்டே வந்துச்சு. வீட்டில் வந்தால் அவன் இருந்தான். நல்லா செலக்ட் பண்ணியிருக்கிற கண்ணு, அருமையாக சமைக்குது. ஆமாங்க அத்தை, அது இப்படி சமைக்கிற பொண்ணு தான் எனக்கு வேணும்னு தேடி இருந்தேன்னா, அது ஒரு நாள் வந்து நான் தான் அது சமைச்சேன் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துச்சு பாருங்க. அன்னைக்கே டிசைட் பண்ணிட்டேன் அத்தை, இதைத்தான் கட்டணும்னு சொல்லி. அந்த பொண்ணு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த பையன் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கிறான். அப்புறம் அது வந்து சோஃபாவில் உட்காந்தது எந்திரிக்கவே இல்லை. அம்மா தான் கண்ணு உனக்கு வந்து வர்ற பொண்ணு வந்து சமைக்கவே தெரியாத பொண்ணாக இருக்கணும், உன்னை தனி கொடுத்தனை வச்சு நீ சமைச்சு போட்டு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. எனக்கு தெரியும் அம்மாவோட எண்ணம்லாம் எனக்கு தெரியும். அதுக்கு தான் வந்து நீயே பார்த்து பண்ணிக்கா நீயே பார்த்து பண்ணிக்கான்னாங்க. இப்போ நான் பார்த்துட்டேன்ல. அந்த பையனோட புத்திசாலித்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணு அவனுக்கு தேவை வந்து அவன் சம் சம்பாதிக்கிறது. அவங்க அம்மா அவங்க அப்பாவும் நல்லா சம்பாதிக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்பாதனை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்பாதிக்கிற பொண்ணு அவனுக்கு தேவையில்லை, வேலை பார்க்குற பொண்ணு தேவையில்லை, வரதட்சணை பொண்ணு தேவையில்லை. நல்லா சமைச்சு போடுற பொண்ணு வேணும்னு அவன் ஆசைப்பட்டான். ஒரு பொண்ணை பார்த்தான், க்ளீனாக செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டான். ஆனால் அவங்க அவங்க குடும்பத்தில் யாரும் கறி சாப்பிட மாட்டாங்களாமே அப்படின்னு. அவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிட்லனா என்ன, இவ சமைக்கிறாளா சாப்பிட்றாளா அதோடு நான் முட்டுறலாம், நல்லா நல்லா சமைக்கிறா, நான் எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அவளை செலக்ட் பண்ணிட்டேன், சூப்பராக சமைக்கிறாள் அத்தை அப்படின்னா. அருமையாக சமைக்கிறா கண்ணு, கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கெலாம் வரும்போது இவ்வளோ சீக்கிரம்லாம் அரை மணி நேரத்தெல்லாம் என்னால் எந்த சாப்பாடும் செய்ய முடியாது, நீங்கள் கொஞ்சம் சொல்லிகிட்டே வாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க, நான் ஏதாவது செஞ்சு வச்சிட்றேன், நமக்கெல்லாம் நான் நான் என்ன கேட்டரிங் டெக்னாலஜியாக படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவை பார்த்து பயங்கரமாக கிண்டல் அடிக்கிறான். அப்புறம் மருமகளை அவன் அது மாமியாரேன்னு கூப்பிடுது, அவன் மருமகளன். உலகத்தில் யாராவது தான் பையனை மாமியாரேன்னு கூப்பிட்ற ஒரு அம்மாவும் தான் அம்மாவை மருமகளேன்னு கூப்பிட்ற ஒரு பையனும் இருக்குதுன்னா அது என் ஃப்ரெண்டு வீடு மட்டும்தான். அப்புறம் மருமகளை பார்த்துட்டு வந்தியே உன் மருமகளை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தான். ஒரே சிரிப்புங்க. எனக்கு வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் வயிற்று வலியே பிடிச்சிக்கிட்டு சிரித்து சிரித்து சிரித்து. அவங்க அந்த அண்ணாவும் அப்படி தான் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாரு, நீ என்ன சொன்ன கடைசியாக என்ன நடந்திருக்குதுன்னு. இப்போ அந்த பொண்ணு இது டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்குது. அது இங்கே இருந்த வரையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்த வரைக்கும் நல்லா சமைச்சு போடுறான்னு இதுவும் உட்காந்துட்டு சேர்ந்துக்கிட்டு தின்னுபிட்டு அடுப்பு பக்கமே போவா இருந்துட்டு இப்போ உட்காந்துட்டு சமையல் ரூமில் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது. க குழந்த பிறந்து மூணு மாதம் தான் ஆகுது. அதுக்கு என்ன மூணு மாதத்துல கூட எடுத்துகிட்டு வந்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு உட்காந்துட்டு இருந்துச்சு. ஒரு அஞ்சு மாதமாவது கழித்து எடுத்துகிட்டு போங்கன்னு அவங்க வீட்டில் கேட்டுக்கிட்டாங்க. அதனால் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு எங்கள் மாமியார் சரி கட்டினா போதும். ரெண்டு மாதத்துக்கு எங்கள் மாமியார் சரி ஒவ்வொரு நாளும் அது வேற மின்னியாவது கத்திக்கிட்டாவது எதையோ நான் சமைக்கிறதே உனக்கு பெருசு, உனக்கு வர்றவளை பார்க்கலாம் உனக்கு வர்றவளை பார்க்கலான்னு கத்திக்கிட்டு இருந்தேன்டி. இப்போ அதையும் சொல்கிறதுக்கு எனக்கு வழி இல்லாமல் போயிடுச்சா. ஏம்மா அவ மாதிரி சமைக்கவே மாட்டேங்கிற, நான் என்ன படிச்சாடா இருக்கிறேன், உன் பொண்டாட்டி தான் எப்படி சமைக்கணும்னு படித்தா, நான் என்னை வேணா கொண்டு போய் காலேஜில் சேர்த்து விடு, எப்படி வந்து சமைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தாவது நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்லுவாங்க. என் மாமியார் என்றைக்கே குறை சொன்னதில்லை, மாமனார் சொன்னதில்லை, கொழுந்தியா சொன்னதில்லை, வீட்டுக்காரர் சொன்னதில்லை. ஆனால் இவன் ஒருத்தன் மட்டும் சொல்லிட்டு இருந்தான்னு இவனை பழி வாங்குறதுக்கோசரமே ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா அந்த கல்யாணமே என்னை பழி எடுக்குது. நல்லா சமைச்சு போடுறது இல்லைக்கா, நல்லா சாப்பிட்டுவிட்டு இப்போ வேறு அந்த அக்காவுக்கு அது கண்டபடி எல்லா ஐட்டமும் சமைக்குது. ஆச்சரியமாக இருக்குது எனக்கே. சின்ன பொண்ணு தான் அது, பேக்கரி ஐட்டம் எது சொன்னாலும் அது அது வேறு யூடியூப் பார்த்து பார்த்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக என்னென்னத்தையோ சமைக்குது. எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது. அந்த அக்காவுக்கு வேறு சுகர் அட்டாக் ஆகிடுச்சான், தின்னு தின்னே சுகர் வந்துருச்சா அப்படின்னு. இல்லை வேலை ஒன்றும் செய்கிறதில்ல, நான் துணி துவைக்கிறது, வீடு துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது கூட அவளே பார்த்துக்கிறா, நான் கிச்சன் பக்கமே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது கன்சீவாக இருக்கும் போது கூட அதே எல்லா வேலையும் பார்த்துக்கிச்சிங்க. நான் சும்மாலாம் உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு பிடிக்காது, நீங்கள் புதுசு புதுசாக ஏதாவது சொல்லுங்கள் வேணா நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு உலக்கில் முறுக்கு கூட போட்டு அது கன்சீவாக இருக்கும்போது அதே வந்து புழிஞ்சி அதே வந்து எல்லாமே பண்ணிடுது, வடகம் போடுது, என்னென்னத்தையோ பண்ணுது. அது அது இஷ்டத்துக்கு அது கிச்சனே வந்து சாம்ராஜ்யம் மாதிரி நடத்துது. இந்த அக்கா நினச்சதே ஒன்று, அங்கே நடந்ததே ஒன்று. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யங்கர் ஜென்ரேஷன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கிறது கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் சம்பாதிக்கிற பொண்ணு வேணும்னா வேலை பார்க்குற பொண்ணாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்க. அல்லது ச நானே சம்பாரிச்சா போதும், வீட்டில் சமைச்சு போட்டால் போதும்னா அதுக்கு தகுந்த பொண்ணாக பார்க்குறாங்க. கொஞ்சம் வரதட்சணை வண்டி காருன்னு வேணும்னா அதுக்கு தகுந்த பொண்ணாக பார்த்து லவ் பண்ணுறாங்க. அவங்க அவங்க சாய்ஸ்லேயே விட்டுட்டா மேக்ஸிமம் எல்லாமே நல்லா இருக்குது. சண்டை பண்ணாலும் அவங்களே பண்ணிக்குவாங்க, நம்மளை பற்றி இழுக்க மாட்டாங்கல்ல, நீ தானே கட்டி வச்சேன்னு சொல்லி. இப்போ அந்த பையனுடைய சாய்ஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. ரொம்ப நல்லா எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இவங்க எப்படி பார்த்து சல்லடையில் சலிச்சு பொண்ணு தேடி இருந்தால் கூட எங்கள் சொந்தத்துலலாம் அவங்களாம் எதுவுமே சொல்கிறதில்ல. அவங்க அம்மா வீட்டிலலாம் வராங்க, வர அன்னைக்கு மட்டும் சைவ சாப்பாடு செஞ்சு போட சொல்கிறாங்க, சாப்பிட்டதும் போயிடுறாங்க. இவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு அவங்க போயிடுறாங்க. வ வரதட்சணை என்ன செய்யணுமோ அதுக்கு கரெக்டாக இவங்களுக்கு என்ன உங்கள் ஜாதி முறைப்படி சொல்லுங்கள். ம சமீபமாக அவங்க மாமியார் கூட செத்துட்டாங்க, உங்கள் ஜாதியில் என்ன நீங்கள் செய்யணும்னு சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்யணும்னு தெளிவாக கேட்டுட்டு போய் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறாங்க. அதே மாதிரி அவங்க இதில் ஏதாவது டெத் ஆனாலும் இவங்க போய் உங்கள் ஜாதி வழக்கப்படி என்ன செய்யணும்னு சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செஞ்சிடறோம்னு இவங்களும் கேட்டு பண்ணிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த பையனெல்லாம் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்குது.
அதனால் நீங்கள் லவ் மேரேஜுன்னு சொன்னால் உடனே வந்து மூக்கால் அழுவாதீங்க. அவங்கக்கிட்டேயே அவங்க லைஃப் விட்ருங்க பாருங்கள். நீயே செலக்ட் பண்ணி நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்கனாவே அதுங்க செலக்டே பண்ணுறதில்ல. அல்லது நீங்களே பார்த்து கட்டி வைங்கன்னு சொன்னாலும் கம்முன்னு இருந்துக்குதுங்க, எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. அல்லது அதுங்களே கட்டிக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்கறதில்ல. கொஞ்சம் அவங்களுக்கு சுதந்திரமாக, எந்த விஷயத்துலையும் சுதந்திரமாக. நிறையா பேர் சொல்கிறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்போ தானே உங்களுக்கு வந்து நிறையா லைக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அது வந்து அவங்களுடைய சுதந்திரம். மனுஷன் எதுலேயுமே சுதந்திரமாக இல்லை. இது ஒன்றுலையாவது அவன் சுதந்திரமாக முடிவு பண்ணட்டுமே. பிடிச்சிருந்தா அவங்க தானாக லைக் பண்ணுறாங்க, அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, நம்ம சொல்லி தான் அவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். ஏன்னா உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒன்றும் நடித்து காட்டுற சே இதாக இல்லை. யூடியூப்பில் sri vaariயில் எல்லாமே பேசுகிறது தான், கதை மூலம் கதை மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றது தான். அதையே வந்து இவ்வளோ பேர் நீங்கள் கேட்குறீங்க போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டு மூணு நாய், ரெண்டு மூணு பூனை, ஒரு தென்னந்தோப்பு, கொஞ்சம் காடு மாடு, இதையே காட்டி காட்டி உங்கள்கிட்ட கதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் தலையெழுத்தேன்னு பார்க்குறீங்களா இல்லை பிடிச்சி பார்க்குறீங்களான்னு எனக்கே தெரியல, ஏதோ பார்த்துட்ருக்குறீங்க பாருங்கள்.